வணக்கம். இன்றைக்கி வந்து நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கர்ப்பம் தரிக்கிறதுல வந்துட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதனால வந்து அவங்க நிறைய மன உளைச்சலுக்கும் ஆளாக வேண்டியிருக்கு. இதுக்கு வந்து முக்கிய காரணம்னு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்ருக்கிற கெமிக்கல் அப்புறம் பூச்சிக்கொல்லிகள் நிறைந்த உணவுப் பொருட்கள் தான். இதனால் என்னென்னா சில பெண்களோட கருவளம் குறைஞ்சு கருத்தரிக்கிறதுல சிக்கல் ஏற்படுது. கருவளத்தை அதிகரிக்கிற உணவுப் பொருட்களை நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோம்னாவே நம்ம கருவளம் மேம்பட்டு கருவுறும் வாய்ப்பு அதிகரிக்கும். இதுக்கு வந்து நான் இப்போ ஒரு ஜூஸ் பற்றி பார்ப்போம். இது வந்து நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கருவுறும் வாய்ப்பு வந்து அதிகரிக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, ஃபோலிக் அமிலம் நிறைய இருக்கிற பசலைக்கீரை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா கழுவி ஒரு கப்பு வந்து அந்த இலைகளை எடுத்துக்கணும். இன்கேஸ் ப்ரோட்டீன் பவுட்ரு ஏதாவதும் டாக்டர் இது பண்ணி உங்களை சாப்பிட சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக அந்த ப்ரோட்டீன் பவுடரை கூட எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்துட்டு ஒரு கப் இளநீர் இல்லைன்னா தேங்காய் பாலை வந்து எடுத்துக்கோங்க. இளநீர் கொஞ்சம் சேராது பிடிக்காதுங்கிறவங்க தேங்காய் பால் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க இளநீர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையளவு ஆளி விதைகளை எடுத்துக்கணும். அது கூட ஒரு சிறிய துண்டு வந்து அவகேடா பழத்தையும் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே மார்க்கெட்டில் கிடைக்கிறதான், எதுவும் கிடைக்காம இல்லை. அப்புறம் வந்து ஒரு கையளவு செர்ரி, ப்ளூபெர்ரி, அப்புறம் வந்துட்டு பிளாக்பெர்ரி, இது மூணும் வந்துட்டு ஒரு கையளவு எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது எல்லாமே வந்துட்டு மிக்சியில் நல்லா போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த இது வந்து ரெடி ஆகிடும். என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு வந்து கண்டிப்பாக சர்க்கரை சேர்க்காம தேன் கலந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த இதை குடித்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு டம்ளர் சின்ன கப்பில் ஒரு எலுமிச்சை ஜூஸை வந்து குடிச்சிக்கணும். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை இந்த ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கருவளம் மேம்பட்டு ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்து கருத்தரிக்கிற வாய்ப்பு வந்து அதிகரிக்கும். Thank you.